வேலைக்காரி புதுசா தெரியுற சரியான பேச ஒழுங்க விட்டுட்டு வெறும் பிரஷ் வச்சு தேய்ச்சிட்டு இருக்க உன் பிரச்சனை

பிளாட்ஃபாரத்தில் எது எடுத்தாலும் ரெண்டாயிரம் ரூபான்னு வாங்கின பொம்மை போயா ஒன்றரை லட்சம் பவுண்ட்ஸ் கொடுத்து லண்டனில் வாங்கின லேடி ரொபோ தெரியுமா பொம்பளையா குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுக்குமா ஆமாயா கூட்டு போய் குடும்பம் நடத்தேன் பொம்பளைன்னு சொன்னாவே குழந்தை பெற்றுக்கிறத பற்றி பேச வேண்டியது சச்ச சச்ச ச சச்ச அதையா அந்த நாட்டில் ஜனத்தொகை அதிகமாகிக்கிட்டே போகுது சினிமா பார்க்கறது குழந்தை பெற்றுக்கிறது இது ரெண்டு தான் உங்களுக்கு தெரிஞ்ச என்டர்டைன்மெண்ட்டு ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டியா என்ன பொம்மை நடந்து வருது

வெளியில போய் லக்கேஜ் எடுத்து வந்து உள்ள வை மேன் போ மேன் நோ டென்ஷன் ஒரு லார்ஜ் எஸ் பாஸ் தேங்க் யூ நோ மென்ஷன்ஸ் சிக் ராஷ்ட்ரே கூட இந்த வீட்ல இல்ல யார் இந்த கண்ட்ரி ஓ ஓல்ட் லேடி நீ யாரு அந்த ரெட் பிரிக்கோட ஒய்ஃப் தானே ஓ ஐ அம் சாரி ரெட் பிரிக்கினா உனக்கு புரியாது இல்லை

you want one more piece no thank <laughs> you take it இது உங்களுக்கு பிடிக்கலனா டாக் யுரின் சென்டருக்கு அப்புறமா தரேன் சரி bye bye this is my gift to you மாடர்ன் டிரஸ்ஸஸ் இருக்கு ரெண்டு பேர் எடுத்துக்கங்க அது உங்க फादर கொடுத்தது அதுவும் மாடர்ன் டிரஸ்ஸஸ் தான் oh i'm உங்களுக்கு எதுவுமே வரலையே it's all right ரெண்டு பேர் ஜாயின் பண்ணி ஒரே ஃபிராக்க அது எக்ஸ்ட்ரா சிஸ்டர் மூணாவது காலேஜ் my god the village பொண்ணு மாதிரி மாடர்ன் டிரஸ் போடாம

உனக்கு டான்ஸ் தரேன் ஊற்று அவங்க செக்ஸியா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க அத வந்து தடுக்குற நல்லவ போடா விளிய என்ன பாத்தா போடாங்கறே நான் யார் தெரியுமா என் ரேஞ்ச் தெரியுமா உனக்கு லண்டன் ரெட் ஹேண்ட் உன் ஹஸ்பண்ட் ரெட் பிரிக்க வச்சு உன நான் அப்புறமா டீல் பண்ணிக்கிறேன் இரு உன வச்சிக்கிற நானே என்னடா தமிழ் எப்படி பேசினாலும் தப்பான மீனிங் வருதுடா ஏய் கூப்பன் சர்வெண்ட் பாத்துக்கிட்டு இருக்கறியே ஒரு பொம்பளை போட்டு அடிக்கறாலே கேக்க கூடாதா நீ அட என்னது போடா இனிமே ஒரு பேச்ச கூட கேக்க மாட்டேன் டூப்ளிகேட் மாதிரி தெரியுதாடா தலைவலிக்குது சார் யார் அது சார் யார் அது உங்க வருங்கால மாமனார் நான் வருங்கால ட்ரங்கால் வெக்கமா இல்ல உனக்கு யார் நீ எதுக்கு வந்த என்ன சார் உங்க வருங்கால மாமனார் என்ன போய் பிடி கேக்குறீங்க மாமனா அத நான் சொல்லணுமா உன் வைஃப் என்ன இன்சல்ட் பண்ணா அதான் சொந்த கெஸ்ட் ஹவுஸ்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன் டெஸ்ட் பண்ணாத போ சார் நான் தான் பாருங்க நீ முன்னாடி பட்டிக்காரர் சார் பட்டிக்காரர் எரும மேட்சிட்டவ சார் எரும மேட்சல யா மேன் வைஃப் பார்க்கறேன் அந்த காலத்துல அவ தான் கிடைச்சா சார் சாணி வர்களும் சந்தனம் தெரியுமா வாங்க சார் வீட்டுக்கு போலாம் நான் வர மாட்டேன் போயா வர மாட்டீங்களா வர மாட்டேன் வர மாட்டீங்களா மாட்டேன் மாட்டேன் ஓகே

என் பேரன்ட்ஸ் கூட பிறந்தவங்க எக்ஸ் லவர்ஸ் யாருமே இந்த மாதிரி சென்ட்டிமெண்ட்ஸ் வேலை காட்டுறது இல்லை நீ ஒன்னும் கவலைப்படாத நான் உன் வீட்டுக்கு வர்றேன் வரேன் ஒரு லார்ஜ் வேணாம் விட்டுக்கறியா வேணாம் ஏன் வேண்டாம் கிராமள முன்னாடி எப்படி குடிக்கிறது அண்டாடா மறுபடியும் அதே இடத்த சென்ட்டிமெண்ட்ட டச் பண்றேன் சரி வா வீட்டுக்கு போலாம் டிபா டிபா டிபார்ட் டிபார்த்தியா காலங்காலமாக திருமணம் ஆகாமல் வீட்டிலே அடைந்து மனம் உடைந்து கிடக்கும் கன்னிமார்களே உங்களுக்கெல்லாம் ஒரு நற்செய்தி ஒரு குண்டுமணி அளவு கூட தங்கம் கேட்காமல் தள்ளி காசு வரதட்சணை எதிர்பார்க்காமல் அந்த பெண்ணுக்கு நானே நகையும் போட்டு நட்டும் போட்டு வாழ்நாள் முழுவதும் கண் கலங்காமல் காப்பாற்றுவேன் என்பதை இங்கே உங்கள் மத்தியிலே உறுதி கூறுகிறேன் நோட்டீஸை படித்துவிட்டு விருப்பம் தாய்மார்கள் என் விளாசத்துக்கு கடிதம் போடவும் குறிப்பாக திருமணம் ஆகாத பெண்களாக இருக்க வேண்டும் இந்த காதல் கசமுசா நொட்டு நொறுக்கு என்று வில்லங்கம் இல்லாத பெண்களாகவும் இருக்க வேண்டும் இந்த அரிய வாய்ப்பு பெரியவர்களே இந்த நவீன சுயவத்திற்கு பொதுமக்கள் அனைவரும் பேராரோதன மார்மக தாளமடின கேட்டு கொள்கிறேன். டேய் பட்டுடா. கார் உங்களுன்னா உங்க வீட்ல பொண்ணு இருக்கல? உங்க அக்கா தங்கச்சியா இருந்தாலும் பரவாயில்ல மறந்திராம நாயத்துக்குள்ளមក கூட்டி வंद्रங்க. கொஞ்சம் கீழே இறங்கி வாப்பா. என்ன ஏ எதுக்கு? இல்ல உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். அப்படியா? பேசாம? ஏன்டா பேசலாம்ல? இந்த இந்த பை கிடிச்சுக்க நான் வந்தறேன். என்ன சார்? என்ன பேசணும்? நான் ரெண்டு கே. ஒண்ணே தான்டா தேடிட்டு இருக்கறேன்.

அம்மா இது எதுல தயார் பண்றது பனிக்கரடி பாடியில இருந்து வர்றது பனிக்கரடி பாடியில இருந்தா அப்படினா பிளட்ல தயார் பண்றதா பிளட் இல்ல நீ யூஸ் பண்ண அப்புற சொல்ற எதுல தயார் பண்றேன்னு சொல்ல அப்பதான் நான் யூஸ் பண்ணுவேன் இது பனிக்கரடி சாணி சாணியா அப்படினா ஆயா ஆயின்னு சொல்லி கேவலமா பேசாத பாய் குடு ஏட்ட குடு 1500 பவுண்ட் தெரியுமா சயின்டிஸ்ட்லாம் அலையறாங்க இருக்காங்க பா எப்படி சாப்பிடுறது எத்தனை வேளை சாப்பிடுறது சொல்லு நான் சாப்பிட்டுக்கிறேன் சாப்பிடுறதா சாணி சாப்பிடுற பார்ட்டியா நீ

வோ மனசுல இருக்குதேவே அதோ அங்க நிக்கறா பாரு பாதியா ஸ்டாப் ஸ்டாப் வாவ் Miss Me, Miss Weld, two thousand years old. I don't know, but I like your judgment. Hey, what's in your color? The other videos are my record. Something different. Ungo woh rakachi khori ka madhe. I like this color combination. <laughs>

ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயி இவர் வந்து லண்டன் மூத்த மாப்பிள்ளையாக போறாரு பேர் வந்து சந்தோஷ்

முதல்ல சார்னு கூப்பிட பழைய கேரிமே சரி சார் ஏன் சார் இப்படி கோவப்படுறீங்க இன்ன கோவப்படாம என்ன பண்றது ஒரு மிடில் கிளாஸ் சேர்ந்தவன் தான் உன் மாப்ளையை முடிவு பண்ணிட்டேனா அந்த நிமிஷத்துல இருந்தே ஸ்டேட்டஸ்ல ஏறிட்டது நீ கொஞ்சம் இறங்கிட்ட தெரிஞ்சுக்க ஐயோ மெல்ல பேசுங்க ஆயிரம் தான் இருந்தால மாப்ளை காது உள்ளது தப்பா நிச்சானா யார் மாப்ளை அப்ப உங்களுக்கு மாப்ளையா அவ மாப்ளைனா பூஜா ஓகே அவனாவது லோக்கல் கவர்மெண்ட்ல மாச சம்பளம் வாங்குற எவனாவது மாப்ளையா முடிவு பண்ணு அவருடைய கல்யாணம் பண்ணு ஆனா அந்த கல்யாணத்துக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியா கூட நான் வர மாட்டேன் நான் ரோபா கையில ஏதாவது gift வாங்கி கொடுத்தா நான் பிரே போ அப்படியே லண்டன் பிரேட்ல ஒரு டிக்கெட் போடு போனும் மாப்ளை என்னோட பிளான் தெரியாம பேசிட்டீங்க நீங்க என்ன பிளான் காம் பிளான் அதாவது நீங்க வந்து ஒரு என்ஆர் இன்னொரு மாப்பிள்ளை என்ஆர்ஐ வந்துட்டான் வீட்டுக்குள்ள ஈகோ கிளாஸ் வந்துரும்ல நீ ஏதோ சொல்ல விரும்புற நீ எல்லாத்தையும் புரிஞ்சு பேசுறேன் இல்லப்பா

வீட்டுல கஞ்சி இருக்கு அத சாப்பிடு பாணி நான் எவ்ளோ கஷ்டப்பட்டு இங்கிலீஷ் எல்லாம் கத்து பிரியாணி வாங்கி சுபார் அனாவசியமா தகராறு பண்ணாத அந்த காக்கா பையன்கிட்ட நீ பாரின் காரியில பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன் எல்லாம் அக்கா அக்காவாச்சே வாழ்க்கை நல்லா இருக்கட்டுன்னு சொல்லி லிங்க் பண்ணி விட்டா ரொம்ப தகராறு பண்றியே சுபார் நீ வாழ்நாள் முழுக்க பிரியாணி சாப்பிடுமா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போதுமா முடிவு பண்ணிக்க

ஜிப்ப மை ஃபாதர் மன்னாங்கத்தி. ஹாய்! அனுகுண்டேன் அனுகுண்டிடும் என்ன இது பூக்காரியை கேப்ரே ஆட்றதுக்கு வீட்டுக்குள்ள கூட்டி வண்டா ஏய் பூகாரிய இல்ல மாப்ள பனகாரே என் வீட்டுக்கு வரப்பற மர்மக ஃபாரின் ரிட்டன் இந்த பையன் ஏன் தங்கிச்சு மாப்ள ஹாய் ஹாய் sorry கை வாஷ் பண்ணனீங்களா காலையில கால் கழுவும் போது கை ஒரு வாட்டி வாஷ் ஆயி கிச்சு ஜெல் போட்டு கிளீன் பண்ணனும் பார்ட்டி ஊகரு மா ஊகரு ஓ sorry 얘는 டைம் இல்ல ஜஸ்ட் டு ஐயோ வாத்தியமே இது फ्लोर எல்லாம் கீழ இருக்கு. ஃப்ளோர் இருக்கும்? லைக் தி முதல்ல இதெல்லாம் நோண்டி நோண்டி எடுத்துட்டு கிரானைட் போட்டுடுங்க. வாட் அ டேஸ்ட்? ஒரே ஹார்ட்டா இருக்கு. ஐயோ முதல்ல வீடு ஃபுல்லா ரொம்ப